குமரி மண்ணுக்கு அழகு சேர்க்கும் குழித்துறை மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக நமது பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மறைசாட்சி தூய தேவசகாயம் பிறந்த நட்டாலம் திருநகரில் விமரிசையாக நடைபெற உள்ளது திருத்தந்தையின் இந்திய தூதர் பேராயர் முன்னிலை வகிக்கிறார் புதுவை பேராயர் மேதகு பீட்டர் இணைந்து திருநிலைப்படுத்துகின்றனர் கோட்டாறு ஆயர் மேதகு நசரேன் சூசை மறைவுரை வழங்குகிறார் வரலாற்று சிறப்புமிக்க இந்த இனிய விழாவில் பேராயர்கள் ஆயர்கள் அருள் பணியாளர்கள் இருவால் துறவியர் அரசியல் பிரமுகர்கள் பல் சமய பெரியோர்கள் மற்றும் இறைமக்கள் கலந்து கொண்டு பெருமை சேர்க்கின்றனர் மகிழ்ச்சி நிறைய நிகழ்ச்சியில் பங்கேற்று அணி சேர்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம் வாருங்கள்